வணக்கம் மக்களே. தோல்வியை தழுவிட்டு ஐயர்கிட்ட ஆட்டிடியூட் காமிச்சிருக்காரு பாண்டியா. பாண்டியாவோட இந்த செயல் ரசிகர்கள் மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPL சீசன்ல முதல் குவாலிஃபயர்ல யார் விளையாட போறாங்க அப்படின்றத தீர்மானிக்கும் போட்டியா தான் இந்த போட்டி பார்க்கப்படுது. இதுல மும்பை இந்தியன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் பலப்பரீட்சை நடத்தினாங்க. இதுல வெற்றி பெறும் அணி முதல் குவாலிஃபயர் போட்டிக்கு தகுதி பெறுவாங்க அப்படின்ற நெருக்கடியும் இருந்துச்சு. இந்த நிலையில ஜெய்ப்பூர்ல நடைபெற்ற இந்த முக்கியமான ஆட்டத்துல டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. இதனையடுத்து களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணியில தொடக்க வீரர் ரியான் ரிகல்டன் 27 ரன்களையும் ரோஹித் சர்மா 24 ரன்களையும் ஆட்டமிழந்தாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட திலக் வர்மா ஒரு ரன்ல வெளியேற மும்பை அணி தடுமாறி வந்தாங்க. இதே மாதிரி will Jacks 8 பந்துகள்ல 17 ரன்கள் சேர்த்த நிலையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு ரசிகர்கள் நம்பிய நிலையில அவரும் காலவாரிட்டாரு. வழக்கம் போல மும்பை அணி தடுமாறிய நிலையில சூரியகுமார் யாதவ் தான் திரும்பவும் ஒரு முறை அணியை காப்பாற்றினாரு. பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அவரு hardik pandya மற்றும் நமன் தீர் இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து சூப்பராக விளையாடினாரு. ஒரு கட்டத்துல சூரியகுமார் யாதவ் தன்னுடைய அதிரடியை வெளிப்படுத்த தொடங்கிட்டாரு. இதெல்லாம் மும்பை இந்தியன்ஸ் அணியோட ஸ்கோர் வேகமா உயர காரணமா இருந்துச்சு. 39 பந்துகளை எதிர்கொண்ட சூரியகுமார் யாதவ் 57 ரன்கள் சேர்த்த நிலையில 6 பவுண்டரி 2 சிக்சர்களோட வெளியே போனாரு. hardik pandya 15 பந்துகள்ல 26 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. நமன்தீர் 12 பந்துகள்ல 20 ரன்கள் சேர்த்தாரு. இதன் மூலமா மும்பை அணி 20 ஓவரோட முடிவுல 7 விக்கெட் இழப்புக்கு 184 ரன்கள் சேர்த்தாங்க. முதல் 10 ஓவர்ல தடுமாறிய மும்பை அணி கடைசி 10 ஓவரோட முடிவுல 101 ரன்கள் எடுத்திருந்தாங்க. கௌரவமான இலக்கை எட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். 185 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட பஞ்சாப் அணி களம் இறங்கினாங்க. தொடக்க வீரர்களா விளையாடிய இளம் வீரர் பிரியான்ஷ் ஆர்யா வழக்கம் போல தன்னோட திறமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. 9 பவுண்டரி 2 சிக்சர்களை விளாசிய அவரு 35 பந்துல 62 ரன்கள் குவிச்சாரு. பிரப்சிம்ரன் சிங் 13 ரன்கள்ல வெளியே போனாலும் பஞ்சாப் அணிக்கு கடைசியில வந்து சேர்ந்த ஜாஸ் இங்கிலீஷ் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. 9 பவுண்டரி 3 சிக்சர் இப்படின்னு 42 பந்துல 73 ரன்கள் குவிச்சு மும்பை அணியோட கதையை தனியால அவரே முடிச்சிட்டாரு. இருந்தாலும் இறுதியில shreyas iyer மும்பை அணியோட சவப்பெட்டிக்கு கடைசி ஆணிய தன்னோட பேட்டிங் மூலமா அடிச்சாருன்னே சொல்லலாம். 16 பந்துகள்ல அவர் 26 ரன்கள் சேர்த்தாரு. இதுல 2 சிக்சர் 1 பவுண்டரி அடங்கும். இதன் மூலமா பஞ்சாப் அணி 18.3 ஓவர்ல 3 விக்கெட் இழந்து 157 ரன்கள் எட்டியிருந்தாங்க. 7 விக்கெட்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்ற பஞ்சாப் அணி முதலிடத்தை பிடிச்சிட்டாங்க. இதனால பிளே ஆஃப் சுற்றுல முதல் குவாலிஃபயர் போட்டியில பஞ்சாப் அணி இடம் பெற்றிருக்காங்க.
மும்பை அணி தற்போது 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டு எலிமினேட்டர் போட்டியில விளையாடுற சூழலை ஏற்படுத்திக்கிட்டாங்க. இந்த நிலையில மேட்ச் முடிஞ்சு ஹேண்ட் ஷேக் பண்ற சமயத்துல ஐயரை இக்னோர் பண்ணிட்டு போயிருப்பாரு பாண்டியா. குவாலிஃபயர் சுற்றுக்கு போக முடியாத கடுப்பை ஐயர் கிட்ட காட்டியிருப்பாரு. பாண்டியாவோட இந்த ஆட்டிடியூட் தான் ரசிகர்களுக்கு பல நேரங்கள்ல கடுப்பை உண்டாக்கும். என்னதான் திறமையான பிளேயராவே இருந்தாலும் பாண்டியாவோட இந்த ஆட்டிடியூட் அவர் மேல ரசிகர்களுக்கு இருக்க மதிப்பை குறைக்கிறதாகவே அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.